நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஞ்சலி அப்படியே வீட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். மகேஷ் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அஞ்சலி நேராக மகேஷ் கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, இங்கேயே நான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன், அட்லீஸ்ட் வெளியவாவது போகலாம் அப்படின்னு சொன்னதுமே மகேஷோட முகமே மாறிடும். உடனே அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டிலலாம் வந்து டைம் போகிறதே தெரியாது, காலேஜுக்கெலாம் போவேன் அப்படியே ஓடிடும், இங்கே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது, வெளியில் இருக்கிற லான்லேயாவது கொஞ்ச நேரம் நாம் ரெண்டு பேரும் போயிட்டு நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மகேஷோட முகம் மாறுது. இதை எப்படிடா அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே மகேஷ் ஏதேதோ காரணத்தை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, வெளியில் போனால் ரொம்ப நாய்ஸியாக இருக்கும், நிறைய கொசுவெல்லாம் இருக்கும், அப்புறம் கொசுலாம் கடிச்சிட்டா உனக்கு திரும்பவும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது, உன்னால் படிக்க முடியாதுல, உன்னால் எக்ஸாமில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி, என்ன இது, ஒரு 10 நிமிஷம் தானே இந்த லானில் நடந்துட்டு வரலான்னு சொல்கிறேன், எனக்கும் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் தானே சொல்கிறேன், போங்க நீங்கள், நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிற மாதிரி வந்து உட்காந்துக்கிறாங்க. உடனே மகேஷ் வந்துட்டு சரி உன்னோட விருப்பப்படியே செய்யலாம் அப்படின்னு அஞ்சலியை வந்து கூப்பிடுறாங்க. அப்படி கொஞ்ச தூரம் நடந்து போனதுமே வந்து மகேஷ் திரும்பவும் யோசிச்சுக்கிட்டு டக்குன்னு அப்படியே நின்றுடுவாங்க. உடனே அஞ்சலி ஏன் நின்றுட்டீங்க அப்படின்னு கேட்க, இல்லை வெளியில நாய் இருக்கு, நான் கட்டி போடலை, உன்னை பார்த்தா கண்டிப்பாக குலைக்கும், உனக்கும் நாய்னா பயம் இல்லை, சரி நான் போயிட்டு கட்டி போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போக உடனே அஞ்சலி வந்துட்டு இல்லை இல்லை வெளியில நாய் இருக்குல்ல, நான் அதை யோசிக்கவே இல்லை, வேண்டாம் பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன், வெளியில போக வேண்டாம் அப்படின்னு வந்து அஞ்சலி சொல்லிடுறாங்க. உடனே மகேஷ்க்கு ரொம்ப உள்ளுக்குள்ள சந்தோஷமாயிடுது. சரி அஞ்சலி நீ போயிட்டு படி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து அங்கிருந்து வந்து போயிடுவாரு. எப்படியோ அஞ்சலியை வெளியவே போக விடாம வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.